மன வருத்தமா, மன சஞ்சலமா, மனபாரமா, நெஞ்சில் துயரமா? அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளில கூட ஆவியானவர் யாரெல்லாம் மனக்கசந்து அழுது கொண்டிருக்கிற இந்த நாட்களிலே என் தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொருத்தருக்கும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். தாயை போல அவர் தேற்றுவார், தகப்பனை போல சுமப்பார். நிச்சயமாகவே முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. இந்த நாளில் இந்த சத்தியத்தை கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் இந்த மாலை வேளையில கூட சொல்லிக் கொள்வதனால், தேவ வார்த்தை வந்து வெறுமையாக திரும்பவே திரும்பாது. கர்த்தருடைய வார்த்தை விசுவாசித்தால் தேவனின் மகிமையை காண்பீர்கள். விசுவாசிக்கிறவங்க ஆண்டவருடைய கிருபையை பெற்றுக் கொள்வீங்க. வேதத்துல ஒரு ஸ்திரீயானவள் விசுவாசத்தோடு தேவனுடைய வஸ்திரத்தை தொட்ட மாத்திரமே அவருடைய உதரத்தின் ஊறல் நின்று போனது. அருமையானவர்களே, இந்த நாளில கூட விசுவாசத்தோட உங்களை வந்து இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்ல வரல. இப்ப நாங்க வந்து உங்ககிட்ட எதுக்கு வந்து சொன்னோமா, நாங்க அநேக நன்மைகளை தேவனிடத்துல இருந்து நாங்க பெற்றுக்கொண்டிருக்கிறோம். அந்த நன்மையை தான் உங்களுக்கு நாங்க இந்த பகுதியில சொல்ல வந்திருக்கோம். ஏன்னா கர்த்தர் சீஷர்களை தான் வந்து அனுப்பிச்சாங்க. அது போலதான் சீஷர்களா நாங்க வந்திருக்கிறோம். இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்க, விசுவாசிங்க, தேவ மகிமையை நீங்க காண்பீங்க. அவர் ஏந்துவார், தப்புவிப்பார், சுமப்பார். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும்.